Praise the Lord. கர்த்தரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய இனிதான நாமத்தினால் உங்களை யாவரையும் வாழ்த்துகிறேன். கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமான பிள்ளைகள், இந்த அருமையான அந்த திங்கட்கிழமை சாயங்கால வேளையில் உங்களை சந்திப்பதில் பெரிய மகிழ்ச்சி. ஜெபிக்கலாமா? இரக்கத்தின் ஐஸ்வர்யனே, அருமை இரட்சகரே, எத்தனையோ பேருக்கு கிடைக்காத ஸ்லாக்கியத்தை எங்களுக்கு தந்திருக்கீங்கப்பா. நீங்கள் இருபுறம் கருக்குள்ள பட்டயத்தை எங்கிட்ட கொடுத்துருக்கீங்க. எங்கள் இருதயம், எங்கள் சிந்தை, எங்கள் செயல்பாடை சுத்திகரிக்க, என் பாவத்தை கழுவுறதுக்காக அனுதினமும் இதை தியானிக்கும் போது, அனுதினமும் நீ இதை தேடும் போது புதுப்பிக்கப்படுவேங்கிற வார்த்தை எங்களுக்கு உறுதிப்படுத்தாங்க. இன்னும் இந்த வேதத்தை கற்றுக்கொள்ளாதபடி, இந்த வேதத்தை அறியாதபடி, இந்த கிறிஸ்துவ வாழ்க்கையை புரிந்து கொள்ளாதபடி இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் கரங்கள் அர்ப்பணிக்க. இந்த காலங்களில் கேலி செய்கிறது, ஏளனம் பண்ணுறது, சகலமும் உங்களுக்கு விரோதமான எந்த காரியம் செஞ்சிருந்தாலும் நீங்கள் மன்னிச்சு மன இறங்க போகிற கிருபைக்காக ஸ்தோத்திரம்பா. மன்னிங்கப்பா. குற்றங்கள், குறைகள், மீறுதலை நீங்கள் மன்னிச்சிட்டீங்கப்பா. இந்த சேனலை பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உங்கள் சமூகத்தில் அர்ப்பணிக்க. தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், எல்லாம் உங்களால் ஆகும். உங்களால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லைப்பா. உங்கள் மேலே பற்றுதல் வச்சிருக்கிற மனுஷன் பாக்கியவான் எழுதப்பட்டிருக்கு. உங்களை நம்பி இருக்கிற மனுஷன் பாக்கியவான். நீங்கள் விசாரிக்கிறதுக்கு வல்லவர், நீங்கள் விசாரிக்கிறதுக்கு வல்லவர்ப்பா. இந்த வேலையிலையும் இந்த சேனலை பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒவ்வொருவரையும் கரங்கள் அர்ப்பணிக்க. வியாதியஸ்தர்களுக்காக ஜெபிக்கிறேன். வறுமையில் வாடிக்கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். பாரத்தோட, துக்கத்தோட, கண்ணீரோட எனக்கு ஒரு விடுதலை கிடைக்காதா? என் திருமண வாழ்க்கை எனக்கு கிடைச்சிடாதா? என் வியாபார ஸ்தலங்களில் நான் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்க மாட்டேனா? என்னுடைய வாழ்க்கையை கர்த்தர் சீர்தூக்கி பார்க்க மாட்டாரா? என் வேலை காரியங்களில் கர்த்தர் சமூகத்தில் எனக்கு ஒரு உதவி கிடைக்காதா? எனக்கு ஆசீர்வாதமான மழையை கட்டளையிட மாட்டாரா? என் கடன் பாரம் நீங்கிறதான்னு கண்ணீரோடு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் உங்கள் சமூகத்தில் அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன். புது தயவையும் புதிய கிருபையும் கட்டளையிட போகிற மகிமைக்காக ஸ்தோத்திரம். பெரிய காரியங்களை செய்யுங்க, ஆசீர்வதி. இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். அல்லேலூயா. கர்த்தரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய நாமத்தினால மறுபடியும் உங்களை யாவரையும் வாழ்த்துகிறேன். கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமான பிள்ளைகள் நீங்கள். அல்லேலூயா. இந்த தினத்தில் ஒரு வசனத்தை பார்க்க போகிறோம். தேவனே, சுத்த இருதயத்தை நல்லா சிருஷ்டிங்க. எப்படிப்பட்ட வார்த்தை இது! எல்லா மனுஷனும் கேட்கக்கூடிய வார்த்தை. பெரியோர், சிறியோர், வாலிபர்கள், வாலிப பிள்ளைகள் எல்லாரும் கேட்கக்கூடிய வார்த்தை. ஐயா, எனக்கு நல்ல இருதயத்தை தாங்க, எனக்கு நல்ல இருதயத்தை தாங்க. என் பர்சனாலிட்டி என் இருதயமே.
அநேகர் இன்னைக்கு ஒரு ட்ரெஸ் போட்டால் ஒரு நட நடப்பாங்க, ஒரு இடத்துக்கு போகிறதா இருந்தால் ஒரு நட நடப்பாங்க, ஒரு காரியம் ஒன்று செஞ்சால் ஒரு வகையான ஒரு சுவாபம் மாறும், ஒரு ஃபேஸ் அட்ராக்ஷன் மாறும். எல்லாரும் நினச்சிக்கிறாங்க, எல்லா பிள்ளைகளும் நினைக்கக்கூடிய ஒரு நினைப்பு என்னென்னா, நான் இப்படிப்பட்ட ஒரு மேன்மையான ஒரு நட நடந்தால் ஒரு ஸ்டைலாக இருக்கும், ஒரு அழகாக லுக்காக இருக்கும், ஸ்டைல். ஹல்லேலூயா. அந்த ஸ்டைலை கர்த்தர் விரும்புவது இல்லைங்கிறது இந்த பிள்ளைகளுக்கு தெரிய மாட்டேங்குது. அவர் நேசிக்கிறது உன்னுடைய இருதயம். அவர் நேசிக்கிறது உன்னுடைய இருதயத்தை. அவர் உற்று கவனிக்கிறது, உள்ளார்ந்து கவனிக்கிறது, உத்தமன்னு சர்டிஃபிகேட் கொடுக்கிறது உன்னுடைய இருதயத்தை மட்டுமே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர் வெளி உள்ள அலங்காரத்தை எதையுமே பார்க்கல. அதனால தான் வேதம் சொல்லுது, மனுஷன் முகத்தை பார்க்க நானோ, மனுஷன் முகத்தை பார்க்க நானோ என் பிள்ளைகளுடைய இருதயத்தை மட்டும் பார்ப்பேன். இருதயத்தை விசாரிக்கக்கூடிய தேவன். இருதயத்தில் சுத்தம் உள்ள பிள்ளைகளை மட்டும் அவர் தேடுறார். எப்படிப்பட்ட சுத்தமாக இருக்கக்கூடிய மனுஷன்னா, நீ நல்லா இருந்தால் எனக்கு பிடிக்காது, நீ அதை செஞ்சால் எனக்கு பிடிக்காது அப்படின்னு அடுத்தவங்களை மட்டும் தேடி பார்த்துட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை அவர் நேசிக்காரா? அல்லேலூயா. சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான். சோதனையை உண்டு பண்ற மனுஷன், பிறருக்கு தீங்கை உண்டு பண்ணக்கூடிய மனுஷன், பிறருக்கு பிரச்சனையை உண்டு பண்ணக்கூடிய மனுஷன், பிறருடைய வீட்டை பார்த்து கோழி சொல்றதும் அவமான சொற்கள் சொல்றதும், அல்லேலூயா. அப்படிப்பட்ட மனுஷன்லாம் கர்த்தர் எதிர்பார்க்காரா? அவர் நேசிப்பாரா? ஆபத்துன்னு வரும்போது, பயங்கரம்னு வரும்போது கைவிட்டுருவார் பிள்ளைகளா. எனக்கு அருமையான தேவஜனமே, உன் இருதயத்தை கர்த்தர் நேசிக்கார். உன் இருதயத்தை கர்த்தர் நேசிக்கார். என் பிள்ளை உத்தமன், என் பிள்ளை உத்தமன், என் மகா உத்தமி. இவன் இந்த இருதயத்தில் ஒரு கேடு நினைக்கல. தப்பு செஞ்ச மாமியாருக்கும் தவறு செஞ்ச ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் என் பிள்ளை தப்பாக நினைக்கலையே, நான் இவ பக்கத்தில் தான் துணை இருப்பேன், என் பிள்ளை பக்கத்தில் தான் துணை இருப்பேன். முகத்தை பார்த்து இவங்க அழுதா நல்ல பிள்ளை, இவங்க சிரிச்சா நல்ல பிள்ளை, இவங்க கேடு செஞ்சால் நல்ல பிள்ளை, இவங்க கெட்டது செய்ய மாட்டாங்க நல்ல பிள்ளைன்னு நம்புறவர் இயேசு கிடையாது. உன் இருதயத்தை பார்க்குறவர், உன் இருதயத்தை பார்க்குறவர். உன் இருதயத்துக்குள்ளே செம்மையான காரியம் இருக்கா? இருதயத்துக்குள்ளே நல் யோசனைகள் இருக்கா? இருதயத்துக்குள்ளே கட்டுப்பாடு இருக்கா? இன்னைக்கு அநேகருக்கு கிடையாத ஒரு விஷயம் தான். நிறைய பிள்ளைகளுக்கு இல்லை, பெரியவங்களுக்கும் இல்லை. மனம் கட்டுப்பாடாகவே இருக்காது. ஹல்லேலூயா. நீங்கள் கிறிஸ்துவ பிள்ளைகளா? நீங்கள் இயேசுவை ஏற்றுக்கொண்ட பிள்ளையா? நீங்கள் இயேசுவை பார்க்குற பிள்ளைகளா? அவருக்காக சாட்சி கொடுப்பங்கிற பிள்ளைகளா? என்ன நம்பிக்கையில் கிறிஸ்துவிட்ட நீங்கள் ஆசீர்வாதம் கேட்கீங்க பிள்ளைகளா? எப்படி அவர் செய்வார்னு விசுவாசிக்கிங்க?
மன ரம்மியமான கிறிஸ்துவ ஜீவியம் உங்களுக்கும் எனக்கும் கர்த்தர் கொடுக்கணும்ல. உன் இருதயம் உத்தமமாக இருக்கா? உன் மனைவிக்கும் உன் பிள்ளைக்கும் உன் இருதயம் உத்தமமாக இருக்கா? உன் கணவனுக்கு உன் இருதயம் உத்தமமாக இருக்கா? அல்லேலூயா. எனக்கு அருமையான தேவஜனமே, உன் இருதயம் சுத்தமாக இருந்தால் நீ ஆசீர்வதிக்கப்படுவ. உன் இருதயத்தில் ஏதோ தவறு இருக்குது, உன் இருதயத்தில் கர்த்தருக்கு பிடிக்காத ஒரு காரியம் இருக்குது, உன் இருதயம் பாவம் செஞ்சுக்கிட்டு இருக்கு, உன் இருதயம் தேவையில்லாத காரியத்தை சிந்திச்சு கொண்டிருக்கு, உன் இருதயத்துக்குள்ள புரோஜனம் இல்லாத குப்பைகள் சேர்ந்துருக்கு, அது கிறிஸ்துவுக்கு பிரியமானதல்ல. இந்த வாலிப பிரயாணத்தில் உன் சிந்தையும் உன் இருதயமும் உன் கண்ட்ரோலில் இல்லை. அதனால் கிறிஸ்து உனக்கு கல்வியை தரலை, கிறிஸ்து உன்னை ஆசீர்வதிக்க முடியலை, கிறிஸ்து உனக்கு இயேசு உனக்கு பாதுகாப்பை கொடுக்க முடியலை, அவர் உனக்குள்ள இருந்து வெற்றி சிறக்க பண்ண முடியலை. பார்க்கலாமா ஒரு வசனத்தை? சங்கீதம் 51வது அதிகாரம் 10வது வசனம். தேவனே, எனக்கு அப்படிப்பட்ட ஒரு இருதயத்தை தாங்கப்பா, எனக்கு அப்படிப்பட்ட ஒரு இருதயத்தை தாங்க, நல்ல இருதயத்தை எனக்குள்ள உண்டு பண்ணுங்க, எனக்கு நல்ல ஒரு இருதயம் வேணும், எனக்கு எது தாரீங்களோ இல்லையோ, எனக்கு சுத்தமான ஒரு இருதயத்தை தாங்கப்பா. சுத்தம் உள்ளவனுக்கு சகலமும் சுத்தம். இந்த கடன் பிரச்சனைக்கும் இந்த கஷ்டம்னு சொல்றதுக்கும் என்கிட்ட ஏதோ சுத்தம் இல்லை, என் எண்ணங்கள் சரியில்லை, என் மொபைலில் உள்ள எல்லா காரியமும் சரியில்லை, நான் மொபைலை அடிக்கடி தூக்கிட்டு தூக்கிட்டு நவுண்டு போகிறேன், என் மொபைலில் வர்ற ஃபோன் கால்ஸ் சரியில்லை, நான் ஃபோன் வந்தாலே நவுண்டு போயிடுறேன். அன்னைக்கு ஒரு பிரதர் கேட்டார், பிரதர் என் சன் வந்து ஒரு ஃபோன் வந்தாலே அப்படியே எஞ்சி போயிடுறான் பிரதர். அல்லேலூயா. இருந்த இடத்துலேருந்து பேசுறதுக்காக தான் கைபேசி உருவாக்கப்பட்டது. ஆனால் இவன் மட்டும் எடுத்துட்டு என் வீட்டுக்குள்ளேருந்து வெளியே போயிடுறான். அல்லேலூயா. படிப்பு சீரோ, எதை படிக்க வச்சாலும் பாதியில் வந்துடுறான். எனக்கு அருமையான பிள்ளைகளே, இந்த சேனலை பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக சொல்லி கொண்டிருக்கேன், உன் இருதயத்துக்குள்ளே தவறு இருந்தால் நீ வேலையில் ஆசீர்வதிக்கப்பட முடியாது, உன் கையின் பிரயாசம் ஆசீர்வதிக்கப்படாது, உன் வியாபார ஸ்தலங்களில் விருத்தி உண்டாகாது. நான் சொல்லலை, வேதம் சொல்லுது. சங்கீதம் 51:10 எந்த நேரமும் ஞாபகம் வச்சுக்கோங்க. என் இருதயம் சுத்தமாக இருந்தால் எனக்கு எல்லாமே சுத்தம். என் இருதயம் சுத்தமாக இருந்தால் எனக்கு சகலமும் சுத்தம். என் இருதயத்தில் அசுத்தம் இருக்குது, நான் என்னென்ன அசுத்தம் செஞ்சேன்? காலையிலேருந்து சாயங்காலம் வரையும் ஒரு லிஸ்ட் ஆஃப் காப்பி எடுத்தோம்னா பேப்பர் பத்தாது. அல்லேலூயா. அந்த லிஸ்ட் ஆஃப் காப்பியை கர்த்தர் சமூகத்தில் போய் நிப்பாட்டணும்னா தண்டனையின் நேரமும் காலமும் நமக்கு பத்தாது.
எவ்வளவு கொடியதை நம்ம இருதயம் சிந்திச்சிருக்கு. நான் அநேகருடைய சாட்சிகளை கேட்டுட்டு சொல்கிறேன். அநேகருடைய சாட்சிகளை கர்த்தர் உண்டு பண்ணி கொடுத்த சாட்சிகளை பூராமே நான் பார்த்துட்டு சொல்கிறேன். இவங்களே ஒரு நல்லது கொடுப்பாங்க, அந்த நல்லதுக்கு பின்னால் இவங்களே ஒரு கெட்டதை விதைப்பாங்க. இவங்களே ஒரு சமாதானமான காரியத்தை செய்வாங்க, அந்த காரியத்துக்கு பின்னால் ஒரு பெரிய இழுப்பு ஒன்று வச்சுருப்பாங்க. இவங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொடுத்த மாதிரி கொடுப்பாங்க, அந்த ஆசீர்வாதத்தின் நிறைவு கடன் வட்டி பாரத்தை கொண்டு போய் கையில் கொடுத்துருவாங்க. நல்லது செய்கிறாங்களா துரோகம் செய்கிறாங்களான்னு கண்டுபிடிக்கவே முடியாது. 20 வருஷம் ஆனாலும் சரி, 2000 வருஷம் ஆனாலும் சரி, கண்டுபிடிக்க முடியாது. இதை ஏன் செய்யணும்னு கேட்டால் கூட பதில் இருக்காது. அது ஒரு பொழுதுபோக்கு மாதிரியே. நல்லதையும் விதைப்பேன், கெட்டதையும் விதைப்பேன். ஆனால் கிறிஸ்து உனக்கு அப்படி ஒரு நாளும் ஒன்றுமே செஞ்சது இல்லையே. என் இயேசு, என் பரமபிதா, என் சிருஷ்டிகர் உனக்கு கொடுத்தது எல்லாமே நல்லதே. கண் நல்லதுக்காக, செவிகள் நல்லதுக்காக, வாய் நல்லதுக்காக. எவ்வளோ அழகா, எவ்வளோ அழகான ஒரு வார்த்தை சொன்னார் பார்த்தியா? உன் வாய்க்குள்ள பிரவேசிக்கக்கூடிய எல்லாமே, ஆனால் வெளியே வர்றது அவ்வளவும் தீட்டு. அதனால் வார்த்தைகளை கவனமாக பேசுங்க பிள்ளைகளா, சிந்தைகளை கவனமாக சிந்திங்க. தனிமையில் இருக்கும்போது உங்களுடைய இருதயத்தையும் உங்கள் சிந்தனையும் கெடுத்து கொள்ளாதீங்க. அதுக்குள்ள இருந்து உங்களுக்கு ஞானம் கிடைக்காது, ஆசீர்வாதம் கிடைக்காது, கல்வி அறிவு கிடைக்காது, தேவ கிருபை கிடைக்காது. இன்னைக்கு பெட்ரூம்ல இருந்துட்டு டாய்லெட்டுக்கு போறதுக்கு பயம். பிரதர் அங்கே பிளாக்காக இருக்கு, டார்க்காக இருக்கு. உலகத்துக்குள்ள எப்படி அந்த டார்க்னஸ்ல இருந்து நீங்கள் ஜெயிச்சு வருவீங்க? உலகத்துக்குரிய டார்க்னஸ்ல இருந்து நீங்கள் எப்படி ஜெயிச்சு வருவீங்க? இங்கே அதிகமான இருள் இருக்கு. உன் இருதயமும் இருள் அடைந்திருந்துச்சுன்னா, உன் இருதயமும் பாலாக இருந்துச்சுன்னா நீ எப்படி வெற்றி சிறக்க பண்ணுவ? கர்த்தருடைய நாமம் எப்படி மகிமைப்படும்? வியாதி, வறுமை, பாரம், துக்கம், அவமானம், சஞ்சலம், தவிப்பு அநேகருக்கு கொடுத்த வாழ்க்கையை நமக்கு கொடுக்கலையே. நீ நிர்விசாரமாக இருக்கும்போது, நீ அவரை பற்றி சாட்சி பகராமல் சிந்திக்காமல் இருக்கும்போது கூட அவருடைய கரம் உன்னை மீட்டுச்சே, உனக்கு ஞானம் கொடுத்தாரே, பாதுகாத்தாரே. நீ ஒரு வார்த்தை கூப்பிட்டோன்னே வந்தாரே, அப்பா நான் இங்கே போகிறேன், எனக்கு தயவு தாங்க. நீ எவ்வளவு பாவம் பண்ணியிருந்தாலும் அந்த ஒரு ஜெபத்தை அவர் கேட்டு உனக்கு சாட்சி கொடுக்காரே. நீ ஏன் மறந்த? ஏன் உன் இருதயம் சுத்திகரிக்கப்படாமல் இருந்துச்சு? ஏன் உன் இருதயத்துக்குள்ள சாட்சி உண்டு பண்ணலை? சுத்த இருதயம் வேணுமே, சுத்த இருதயம் வேணுமே. கர்த்தர் உனக்கு சுத்த இருதயத்தை சிருஷ்டிக்கணுமே. என்னுடைய கிறிஸ்து உனக்கு சுத்த இருதயத்தை சிருஷ்டிக்கணுமே. கண்ணீரோட பாரத்தோட இன்னைக்கு கேட்கலாமா? ஐயா, இந்த மாதத்துல, இந்த வருஷத்துல கடைசி வாரத்துக்குள்ள வந்து உட்கார்ந்துருக்கோம், கடைசி நாட்கள்ல வந்து உட்கார்ந்துருக்கோம்.
எங்கள் ரட்சிப்பு, என்னுடைய சுத்திகரிப்பு சகலமும் உங்கள் கரத்தில் உள்ளதே. என் இருதயத்தை பார்த்து என்ன விசாரிக்க மாட்டீங்களா? எங்கும் உண்மை உள்ளவன் சொல்ல மாட்டீங்களா? என் இருதயத்துக்குள்ளே பிரவேசிச்சு நீ எல்லா அரங்குகளையும் உண்மை உள்ளவன் சொல்லுங்கப்பா. கேப்பியா? உனக்கு ஆசீர்வாதம் இன்னைக்கு கடந்து வரப்போகுது. உனக்கு கல்வி ஞானம் இன்னைக்கு கடந்து வரப்போகுது. இந்த ஆனுவல் டைமில் நீ அதிக மதிப்பெண் எடுப்ப மகளே மகனே. உன் ஆசீர்வாதமான மலையை நீ தட்டி பார்த்து தட்டி கவுக்காதபடி நீ உன் ஆசீர்வாதத்தை பற்றிக்கொள். அப்படியே ஜெபிக்கலாமா? இரக்கத்தின் ஐஸ்வர்யனே, கண்ணிருந்தும் நான் குருடனா இருக்கப்பா, காதிருந்தும் உங்கள் வார்த்தைகளை கேட்காதபடி இருக்கேன். இந்த சேனலை வைக்கும்போது அலட்சியப்படுத்தாதபடி இதை உற்று கவனிக்க, ஐயோ நான் மனசில் இவ்வளவு அசிங்கத்தை வச்சிருந்திருக்கனே, இவ்வளவு பெரிய பாவத்தை சுமந்திருக்கனே, என் பாவம் முத்திட்டே, இந்த வருஷ கடைசியில் என் பாவத்தினுடைய தண்டனையா இது, என் பாவத்தை மன்னிங்களே. கதறிக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் மன்னிச்சு மன இறங்க போகிற கிருபைக்காக ஸ்தோத்திரம். எல்லா விதமான கட்டுகளையும் கண்ணிகளையும் முறியடிப்பேன்னு சொன்னீங்க. ஒரு விசேஷ ஆவி பிள்ளைகள் மேலே தங்கட்டும். சகலத்தையும் மாற்றி புதிதாக்கக்கூடிய தேவன் புது ஆண்டில் புத்தம் புதிதான ஒரு வாழ்க்கையை கட்டளையிட்டு மகிமையான ஒரு நீரோட்ட பிள்ளைகளுக்கு செய்ய போகிற கிருபைக்காக ஸ்தோத்திரம். விசேஷமாக அந்த மோச கூடாரத்துக்காக, அதனுடைய தேவைகளுக்காக, ஊழியத்துக்காக ஜெபிக்கிறேன். இந்த கிராஸ் டிவிக்காக, இதில் பணிபுரியக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன்ப்பா. உங்கள் வல்லக்கரம் பிள்ளைகளோடு இருக்கட்டும். தாங்குவேன், சுமப்பேன், தப்பு வைப்பேன்னு சொன்ன தேவன் தப்பு வைத்து வழி நடத்தின கிருபைக்காக ஸ்தோத்திரம். பெரிய காரியங்களை செய்யுங்க, ஆசீர்வதி. இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா.